அமித்ஷா சொன்னார் 39,000 கோடினாரு. அவர் கணக்கில் தீய வைக்க, யார் அமித்ஷா கணக்கில் தான் சொல்கிறேன், அவர் கணக்கில் தீய வைக்க 39,000 கோடி அவர் வந்து பார்த்தாரா அமித்ஷா? அதை விட அதிகம். காவல்துறை தெரியாமல் எதுவுமே நடக்கல, எல்லாமே தெரிஞ்சே தான் நடக்குது. நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒரு மாவட்டத்துல வந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகுது, இன்னொரு மாவட்டத்துல வந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகுது, அந்த மாவட்டத்துல வந்து ஒரு கடற்கரை ஓரத்துக்கு போகுது, அந்த கடற்கரை ஓரத்துல வந்து உலகம் ஃபுல்லாக போகுது, உலகம் ஃபுல்லாக இதாவது. இதை செய்பவர்கள் யாருமே வந்து செல்ஃபோனையோ சாதாரண பட்டன் ஃபோன் கூட யூஸ் பண்ணுறது கிடையாது, நேரடியாக போகிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சில சோர்ஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னை வந்து விசாரிக்கிறீங்களா? தாராளமாக விசாரிங்க. நான் யார் எங்க கை காட்டுறேன். இதெல்லாம் வந்து என்ன மாதிரி நாடோடி வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ஊரில் இருப்பேன், நாளைக்கு அந்த ஊரில் இருப்பேன், நாளைக்கு அந்த ஊரில் இருப்பேன், நாளைக்கு இந்த ஊரில் இருப்பேன், ஒரு ஊரில் ஒரு 4 நாள் இருப்பேன். யார் யார் என்னென்ன செய்கிறாங்க, எந்த கட்சி போர்வையில் இருந்துக்கிட்டு செய்கிறாங்க, எந்த ஜாதி சங்க போர்வையில் இருந்துக்கிட்டு செய்கிறாங்க.